கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம், கிருஷ்ணகிரி நகரம் பன்னிரண்டாவது வார்டு பூந்தோட்டத்தில் சமத்துவ பொங்கல் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகளை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் வழங்கினார். தமிழர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான பொங்கல் பண்டிகை வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி நகராட்சிக்குட்பட்ட பன்னிரண்டாவது வார்டு பூந்தோட்டத்தில் சமத்துவ பொங்கல் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். பல்வேறு கட்சியில் இருந்து விலகிய நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். மேலும் இந்த விழாவில் கிருஷ்ணகிரி நகரமன்ற செயலாளர் வேலுமணி, அஸ்லாம் ஷரீப், தர்மன், ரியாஸ், சாதிக், கனல் சுப்பிரமணி, அல்லிமுத்து, குழந்தை அப்பன், வசந்த், அர்ஜுன், பிரேம்குமார், கோவிந்தராஜ், பாரி, நிஷாத், புனிதா, கிருஷ்ணன் மற்றும் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க. முடிஞ்சு முடிஞ்சு எடுத்துக்கலாம். இங்க இங்க பாருமா, இங்க பாருமா.
யாருமே ஒரு பொங்கல் தொகுப்புக்கு மூணாயிரம் ரூபாய் கொடுக்காம யாருமே அவ்வளவு கொடுத்ததில்லை. இதான் முதல் தடவை இந்தியா சரித்திரத்திலேயே நம்முடைய தமிழக மக்கள் ஒவ்வொரு குடும்பக்காருக்கும் பொங்கலை, திராவிட பொங்கலை கொண்டாடணும்னு சொல்லி அவர் வந்து தீர்மானிச்சு இதை விரும்புறதெல்லாம் உங்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலும் சரி, அந்த குறைகளை சொல்லுங்க. அதை தீர்க்கக்கூடிய விதத்துல இந்த திராவிட பொங்கல் இந்த இளைஞர்கள் வந்து சிறப்பாக நடத்திட்டு வர்றாங்க. ஒவ்வொரு வருடமும் இவர்களை வந்து நான் நடத்துறத வந்து நான் பெருமையாவும் நான் சிறப்பாகவும் நினைக்கிறேன். அவர்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் கூறிட்டு நான் ஏன்னா இவ்வளவு ஒரு சிறப்பான வரவேற்பை நான் கொடுத்த உங்களுக்கு என்னுடைய நன்றி. திராவிட பொங்கல் வாழ்த்துக்கள். உங்களுக்கு பணி செய்யறது தான் எங்களுடைய முதல் வேலை என்பதை கூறி இந்த அரிய வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும், தாய்மார்களுக்கும் அனைவருக்கும் வருகை வந்து வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய பூந்தோட்டத்தின் சார்பாக, இளைஞர் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
டேய், இப்படி வாங்கடா. அது அவ்வளவுதான். இது இங்க நிக்கிற மேல மேடை மேல நிக்கிறது மட்டும்.